கைஸ், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பிக் அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க G O A T படத்துலேருந்து. அது நீங்கள் எப்போ பார்த்துருப்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாலு மணி ஷோ G O A T படத்துக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாலு மணி ஷோ வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அஃபீஷியலாக அவங்களே சொல்லிட்டாங்க. பட் ஆனால் இதில் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. ஆமாங்க, லியோ படத்தில் மாதிரியே இழுத்தடிச்சிட்டாங்க. அண்ட் ஒம்பது மணி ஷோ மட்டும்தான் பர்மிஷன் உண்டாமா. இது போக பார்த்தீங்கன்னா அப்போ வேற எங்கே நாலு மணி ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் எல்லாமே நாலு மணி ஷோவுக்கு பர்மிஷன் தந்துக்கிறாங்க. அண்ட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒம்பது மணிக்கு ஷோ ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாங்க. அது நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தான். பட் இருந்தாலும் சின்ன டிசப்பாயின்மெண்ட் ஆகுது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து மணி பத்தரை காட்டு தான் எல்லாம் ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அந்த படத்தில் அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு வந்து ரிவ்யூ சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். இருந்தாலும் இங்கிருந்து போய் கேரளாவில் படம் பார்க்குற ஃபேன்ஸும் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கு ஒரு தரமாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் என்னென்ன நினைக்கிறீங்க? அங்கே வெளியில் போய் பார்க்குறீங்களா இல்லை இங்கே பார்க்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ எனி அப்டேட் நம்ம சேனலை தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.